Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது EPS-95 பென்ஷன்தாரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பை தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் EPS-95 பென்ஷன்தாரர்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது ரொம்ப காலமாக பார்த்தீங்க அப்படின்னா EPS pension வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஸோ அவங்களோட குறைந்தபட்ச ஓய்வூதியம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் நிர்ணயிச்சிருந்தாங்க. ஸோ இந்த 1000 ரூபாய் தான் பார்த்தீங்க அப்படின்னா 10 வருஷத்துக்கு மேலே அவங்க வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா இப்போ 1000 ரூபாயிலிருந்து அதோட மினிமம், அதாவது குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையை கவர்மெண்ட்லேருந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது 7000 மற்றும் 7500 இந்த மாதிரி கொடுக்குறாங்களாமா அப்படின்லாம் நம்மள்ட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நம்ப தகுந்த நியூஸ் சேனல்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி செய்திகள்லாம் வெளியாயிருந்தது. ஸோ நம்ம அதை அனலைஸ் பண்ணி பார்த்தோம். அதாவது EPFO வெப்சைட்லேயும் பார்த்தாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பென்ஷன் வாங்கக்கூடியவங்க அவங்களோட வெப்சைட்லேயும் பார்த்தாச்சு. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இது employee provident fund organisation அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதன் மூலமாக பார்த்தோம் அப்படின்னாலுமே இந்த பேஜில் அது சம்மந்தமான எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்புமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதற்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா employee provident fund organisation, அதாவது பென்ஷனர் போர்ட்டல்னு ஒன்று இருக்குது. பென்ஷன் வாங்குற எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதில் பார்த்தீங்கனாலுமே எந்த ஒரு அப்டேட்டுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ இதில் அப்டேட் வந்தால் எப்படி பார்க்குறது அப்படின்னு இந்த வீடியோவுக்கு கடைசியில் நான் சொல்கிறேன். அது போக பார்த்தீங்க அப்படின்னா நியூஸ் சேனல்ஸ்லாம் அதிகமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நியூஸ் சேனல்ஸ்லையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே அடியாக உயரப்போகிறது EPS pension அப்படிங்கிறாங்க. அதாவது 1000லேருந்து 7500ஆக உயரப்போகிறது. பென்ஷன் வாங்கும் அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு ஜாக்பாட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் கவர்மெண்ட்லேருந்து அதிகாரப்பூர்வ ஒரு அறிவிப்பு இது வரைக்கும் வரல. ஓகேங்களா? ஸோ அது போக பார்த்தீங்கன்னா அந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதாவது EPFO ஓய்வூதியம் உயர்வு, மாதம் 7000 ப்ளஸ் DA உறுதி, ஓய்வூதியதாரர்களுக்கு பெரிய ஜாக்பாட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்தியா முழுவதும் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு ஒரு பெரிய குட் நியூஸ் வெளியாகியுள்ளது. ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு, அதாவது EPFO அப்படின்னு சொல்லுவோம். 1995ஆம் ஆண்டு ஊழியர் ஒரு ஓய்வூதிய திட்டத்தின் கீழ், அதாவது EPSஇன் கீழ் ஓய்வூதிய உயர்வை அதிகாரப்பூர்வமாக விரைவில் அறிவிக்க உள்ளது. ஓய்வு பெற்றவர்கள் இப்போது அகவிலைப்படியான DA சலுகைகளுடன் குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியமாக ரூபாய் 7000 பெறுவார்கள். இந்த நடவடிக்கை மில்லியன் கணக்கான ஓய்வூதியதாரர்களுக்கு, குறிப்பாக அமைப்புச்சாரா மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட துறைகளைச் சேர்ந்தவர்களுக்கும் இது பயனளிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நியூஸ் வந்து அதிலேயே சொல்லியிருக்காங்க. அதாவது நீண்ட காலமாக வந்து கோரிக்கை விடுத்த வண்ணமாகவே இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மத்திய அரசு ஒப்புதல் அளிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கான நியூஸ், அதாவது அதிகாரப்பூர்வமான எந்த ஒரு ஜியோவும் பாஸ் பண்ணல. அதே மாதிரி சர்க்குலராக இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் எதுவுமே வரல. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து அந்தந்த சேனல்ஸ் மூலமாக சொல்லிகிட்டு இருக்காங்க. யூடியூப்லேயும் நம்ம நிறைய சேனல்ஸ் பார்த்துருப்போம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த செய்திகள் சேனல்லையும் நம்ம நிறைய பார்த்துருப்போம். பட் இருந்தாலும் அதுக்கான அஃபீஷியலான எந்த ஒரு நியூஸும் வெளியே வரல. ஓகேங்களா? அதில் குறைந்தபட்சம் மாதாந்திர ஓய்வூதியம் 7000 அப்படிங்கிறாங்க. அது போக கூடுதல் டிஏ சலுகைகள் நிதியாண்டு 2025 முதல் இது பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக 65 லட்சத்துக்கு அதிகமான ஓய்வூதியதாரர்களுக்கு இந்த நிவாரணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நியூஸாக வந்தது மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்படி வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா, ஸோ செக் பண்ணுறதுக்கான இணையதளம் EPFO circular அப்படின்னு டைப் பண்ணுங்கள். EPFO சர்க்குலர்னு டைப் பண்ணதுமே ஃபஸ்ட் லிங்காக வரும் சர்க்குலர் அப்படின்ட்டு. அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்க்குலர் பேஜ் வந்திருக்கும். ஸோ இந்த பேஜ்லேயே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ எந்த டேட்டில் வந்தது, அதே மாதிரி இங்கே பாருங்கள் 2025 to 26 இந்த நிதியாண்டில் வந்திருக்கு அப்படின்னா, ஸோ இதில் இந்த சீரியல் நம்பர் இருக்கும், இதுலேயே நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதாவது HIGHER PENSION 95 EPS 95 அப்படின்னு இருந்ததுனாவே நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இங்கே PDF இங்கிலீஷ்லேயே இருக்கும், ஹிந்திலேயே இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அந்த மாதிரி வழிமுறைகள் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான நியூஸ் எதுவுமே வெளியே வரல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ, அதாவது BIP அப்படின்னு சொல்லுவோம். அந்த வெப்சைட் மூலமாக நம்ம இந்த மாதிரி அதாவது ஹையர் பென்ஷனுக்கான ஏதாவது அப்டேட்ஸ் வந்திருக்கு அப்படின்னு நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு BIP அப்படின்னு டைப் பண்ணுங்கள். BIP அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ அப்படிங்கிறது. இது ஃபஸ்ட் லிங்காக ஒரு ஹோம் பேஜ், அதை ஓகே கொடுத்துருங்க. இதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு இருக்கும். இதில் ப்ரெஸ் ரிலீஸ், ஆல் ரிலீஸ் அப்படின்னு இருக்கும், ரிலீசஸ், அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ என்ன மாதிரி நியூஸஸ் எல்லாம் வந்து கவர்மெண்ட் தரப்புலேருந்து அதிகாரப்பூர்வமான வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு இதில் தெரிஞ்சுக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் டேட் கொடுத்து எந்த டேட்டில் வந்து வெளியாச்சோ அந்த டேட் கொடுத்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதில் ஆல் மினிஸ்ட்ரி அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதில் ministry of labour and employment அப்படின்னு இருக்கும். ஸோ அதை நீங்கள் கொடுத்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இங்கே லேபர் அண்ட் எம்ப்ளாய்மெண்ட்னு இருக்கும். அதை கொடுத்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கீழே சர்ச் பண்ணிங்கன்னா ஸோ ஏதாவது ரிலீசஸ் வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இங்கே பாருங்கள், நோ ரிலீசஸ் ஃபவுண்ட் அப்படின்னு வருது. ஸோ அதனால் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட் தரப்புலேருந்து இந்த EPS 95 higher பென்ஷனுக்கான எந்த ஒரு அதிகாரப்பூர்வம், அதாவது 7000 கொடுப்பாங்களா குறைந்தபட்சம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்புமே இது வரைக்கும் வெளியாகலை. சப்போஸ் வெளியாச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்மளை சேனலில் வீடியோவாக மேக் பண்ணி போடுவோம். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வைங்க. ஸோ கண்டிப்பாக அந்த 7000 வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் மொத்தம் ஒரு 65 லட்சம் பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு பேர் உதவியாகவே இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 to 15 வருஷத்துக்கு மேலே அவங்க வந்து மினிமம், அதாவது அவங்களோட குறைந்தபட்ச ஓய்வூதியம் அப்படிங்கிறது வெறும் 1000 ரூபாய் மட்டும்தான் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த காலகட்டத்துக்கு அது வந்து இன்சஃபிஷியன்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக இந்த குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகை 7000 உயர்த்தணும் அப்படிங்கிறத எல்லாரோடைய வேண்டுகோளாகவே இருந்துகிட்ருக்கு. ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.